கட்சி ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. திரு மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக செயற்படுவார். தலைமை பதவி எஞ்சிய காலத்துக்கு, எங்களுடைய யாப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தலைவர் ராஜினாமா செய்தால் எஞ்சிய காலத்துக்கு இன்னொருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்று, எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக செயற்குழு கூட்டம் இன்று காலை வவுனியாவிலே பத்து மணிக்கு ஆரம்பமாகி தற்போது மதிய உணவுக்காக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. காலையிலே இந்த செயற்குழுவினுடைய முதல் நிகழ்ச்சி நிரலாக கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜாவுடைய ராஜினாமா சம்பந்தமாக, அவருடைய தலைமை பதவி சம்பந்தமாக வாக்கெடுப்பு என்று போடப்பட்டுள்ளது. சென்ற இரண்டு வாரங்களுக்கு முதல் நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே நிகழ்ச்சி நிரலிலே அது தெளிவாக போடப்பட்டிருக்காத காரணத்தினால்தான் இரண்டு வாரங்களுக்கு பிறகு நிகழ்ச்சி நிரலிலே அது சேர்க்கப்பட்டு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையிலே இன்றைய கூட்டம் அப்படியாக கூட்டப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல வாத விவாதங்கள் இருந்த போதிலேயும் பதினெட்டு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஒரு ஆவணம் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதிலே திரு சேனாதிராஜா அவர்கள் கட்சியின் நன்மை கருதி தன்னுடைய நட்பெயருக்கும் களங்கம் இல்லாமல் தன்னுடைய ராஜினாமாவை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பதினெட்டு உறுப்பினர்கள் கேட்டிருந்தார்கள். மேலும் சிலரும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார்கள். அதுக்கு எதிரான கருத்துக்களும் வந்திருந்தன. ஆனால் இறுதியிலே கட்சி ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. திரு மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக செயற்படுவார். தலைமை பதவி எஞ்சிய காலத்துக்கு, எங்களுடைய யாப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தலைவர் ராஜினாமா செய்தால் எஞ்சிய காலத்துக்கு இன்னொருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்று, எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கட்சியினுடைய சிரேஷ்ட உபதலைவர் திரு சி வி கே சிவஞானம் செயற்படுவார் என்று ஏகமனதாக இறுதியிலே வாக்கெடுப்பு இல்லாமல் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதிய இடைவேளைக்கு பிறகு வேறு விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடல்கள் இடம்பெறும். ஆனால் இந்த விடயம் தற்போது பிரிவினை இல்லாமல், வாக்கெடுப்பு இல்லாமல் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இரு பதவிகளிலும் அதிகாரம் கூடிய பதவி இதுதான்.
கட்சி தலைவர் பதவி திரு சி வி கே சிவஞானம் கட்சி தலைவர் பதவி வகிப்பார்.
அரசியல் குழு என்பது குழுவாக எடுக்கிற தீர்மானங்கள். மத்திய செயற்குழு சந்திக்க முடியாத தருணங்களிலே அரசியல் குழு கூடுவது வழக்கமாக இருக்கிறது. அது பல முக்கிய விடயங்களை தீர்மானங்களை அரசியல் குழுதான் இதுகாலம் வரைக்கும் எடுத்திருக்கிறது. ஆகையினாலே முன்னைய காலத்திலே திரு மாவை சேனாதிராஜா கட்சி தலைவர் பொறுப்பை எடுத்த போது திரு சம்பந்தன் அவர்களை நாங்கள் அரசியல் குழுவினுடைய தலைவராக நியமித்திருந்தோம். அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது திரு சி வி கே சிவஞானத்தை எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கடமையாற்றும்படி தீர்மானிக்கிற போது அரசியல் குழு தலைவராக திரு மாவை சேனாதிராஜாவை தொடர்ந்து வகிப்பார் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கோம்.
யாழ்ப்பாணத்தில் போடப்பட்ட வழக்கு ஊடாக மீள பெறப்படுமா?
அது திரு வைத்தியர் சிவமோகன் தான் நீங்கள் கேட்க வேணும். அவர் தான் அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் வழக்கில் எந்த விதமான கட்டளைகளும் பிறப்பிக்கப்படவில்லை. ஆகையினால அந்த வழக்கு குறித்து நாங்கள் எதுவும் கருத்து தெரிவிக்கவில்லை.